ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சமோசா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு சமோசா செய்கிறதுக்கு இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அதோட இஞ்சி சேர்த்துருக்கேன். இது கூட சீரகம் சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துருக்கேன். இதை நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணியை வேக வச்சு எடுத்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளோட ஸ்டஃபி ரெடி ஆயிடுச்சு. இதோட மல்லித்தழை சேர்த்து இறக்கிடலாம். கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து அது கூட தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் சமோசா ஷீட் எடுத்திருக்கேன். இதை மடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த பக்கம் ஒரு மடிப்பு கொடுத்து இந்த பக்கம் ஒரு மடிப்பு கொடுத்துக்கலாம். மடிக்கிறதை நல்லா பார்த்துக்கோங்க. இது கூட நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்டஃபிங்கை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் சைட்லலாம் பிரிஞ்சு வராமல் இருக்கும். நம்ம இந்த பக்கம் ஒரு மடிப்பை மடிச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சமோசா ஷேப் வந்துருச்சுன்னு. இதே மாதிரி எல்லா சமோசாவும் செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் செய்கிறோம் இன்றைக்கி. எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக வெந்து வந்துருச்சுன்னு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ நம்ம உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.